Welcome to K R R kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல ஒரு ஹெல்த்தியான rasam ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்போதும் ஒரே மாதிரி rasam வைக்காமல் கொஞ்சம் ஹெல்த்தியாக இதே போல் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நம்ம nellikkai rasam எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த nellikkai rasam பார்த்திங்கன்னா நம்ம நெல்லிக்காயிலேருந்து ஜூஸ் எடுத்து அதை பயன்படுத்தி rasam எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே கிடச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ வாங்க இந்த அருமையான nellikkai rasam எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ nellikkai rasam செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம nellikkai ஜூஸ் எடுத்துக்குவோம். அதுக்கு பார்த்திங்கன்னா நல்ல பெரிய நெல்லிக்காயை ஒரு நாலு nellikkai கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இதை ஒரு ஃபில்ட்ரு வச்சு நம்ம இப்போ வடிகட்டி எடுத்துக்குவோம். nellikkai ஜூஸ் எடுத்து rasam செய்கிறோம் நல்லாயிருக்குமா அப்படின்னு நினைக்காதீங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் அடிக்கடி செய்வீங்க. நீங்கள் ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டு பிடிச்சி போய் அடிக்கடி செய்வீங்க. இப்போ இது நல்லா ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். அந்த சக்கையை நம்ம தூக்கி போட்டுடலாம். இப்போ இந்த ஜூஸில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அஞ்சாறு பூண்டு பல் இடித்து வச்சுருக்கேன் தோலோடே. அப்போ தான் rasam நல்லா வாசனையாக இருக்கும். அந்த பூண்டு பல்லை சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துக்குங்க. ஒரே ஒரு தக்காளி பழம் சேர்த்தோம்னா போதும். இந்த rasam பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி வைக்கிற அளவு நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். நமக்கு நெல்லிக்காயிலையும் புளிப்பு இருக்கும். அதனால் தக்காளி பழம் பார்த்திங்கன்னா ஒன்றே ஒன்று சேர்த்துக்குங்க, அதிகமாக சேர்க்க வேணாம். இதிலே கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்குங்க. அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகு சீரகத்தூள் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் மிளகும் சீரகமும் இடிச்சிட்டு சேர்த்துக்குங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு மிளகு சீரகம் சேர்த்துக்குங்க. இப்போ இதிலே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ இது நல்லா கரைச்சி விட்டுக்குவோம். ரசத்தை நல்லா எல்லா பொருளும் ஒன்றா கலந்து நல்லா இது போல் கையால் கரைச்சி எடுத்துக்குங்க. அப்போ தான் ரசத்தோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா இது போல் நம்ம கரைச்சிட்டு செய்யும் போது தான் rasam நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இப்போ நல்லா கரைச்சிட்டு இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ rasam தாளித்து விட்டுருவோம். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துக்கிறேன். கடுகு உளுந்து நல்லா பொரிய விட்டுக்குங்க. கடுகு உளுந்து பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா இதை கலந்து விடுங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க ரசத்தை இதில் சேர்த்துக்குவோம். ரசத்தை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இந்த ரசத்தை பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. நம்ம நல்லா rasam கொதி வந்து அப்படி நுர கட்டி வரும், அது வரைக்கும் தான் வச்சுருக்கணும். ரொம்ப நாளைக்கு தள தளன்னா இதை கொதிக்க விட்டுறக்கூடாது. அதுக்கிடையில் பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பை ஊற வச்சுட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே ரெண்டு நெல்லிக்காயும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெண்டு நெல்லிக்காயும் பார்த்திங்கன்னா விதையை எடுத்துகிட்டு நம்ம ரசத்து கூட சேர்த்துக்கலாம்.
விதையை எடுத்து போட்டுட்டு இந்த நெல்லிக்காயை மட்டும் ரசத்தில் சேர்த்துக்குங்க. பருப்பு வந்து ஊற வச்சுட்டு வேக வச்சிங்கன்னா நல்லா நமக்கு வெந்து வந்துடும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சுருக்கேன். மேலாப்பில் இந்த பருப்பு தண்ணி மட்டும் இருத்து சேர்த்தோம்னா போதும். ரசத்தில் பருப்பு சேர்க்க வேணாம். பருப்பு சேர்த்தோம்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் திக்காக ஒரு மாதிரி சதறினாப்பில் இருக்கும். rasam வந்து தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் பருப்பு தண்ணி மட்டும் சேர்த்துக்குங்க. அந்த பருப்பை பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாட்டில் போட்டு நெய் விட்டு கூட சாப்பிட்டுக்கலாம், உப்பு பருப்பு மாதிரி. அப்படி இல்லைன்னா நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம் பருப்பை. இப்போ rasam நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், rasam நல்லா கொதித்து ஓரம்லாம் நுர கட்டி வருது பாருங்கள். இந்த ஸ்டே இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான், நம்மளோட nellikkai rasam ரொம்ப ஈஸியாக அருமையாக ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். ரசத்தை மாற்றுறதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக தண்ணியும் கழுவி சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான nellikkai rasam அருமையாக ரெடி ஆகிடுச்சி. நல்லா ஒரு உருளைக்கிழங்கு வறுவலோடு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இந்த நெல்லிக்காயும் நம்ம சாப்பாட்டோட தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த nellikkai ரசத்தை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம K R R கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு ரெசிபியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங்.